நள்ளிரவு கதைகள். கதை 3. வெற்று நாற்காலி. இது ஒரு தந்தையின் நினைவாக. வீட்டின் மாடியில் நான் ஓரமாக அமர்ந்திருந்தேன். மாலை வெளிச்சம் சிதறிய ரேகைகளாக ஜன்னலின் வழியே விழுந்து நாற்காலியின் மரத்துளைகளை நெளித்தது. தூசி முகத்தில் ஒளியின் சிறு நாணுக்களாக பறந்தன. அந்த நாற்காலி எளிதில் மறக்க முடியாதது. அது என் அப்பாவின் இடம். ஒவ்வொரு நாள் காலை அவர் அங்கே அமர்ந்து பத்திரிகையை திறப்பார். அவரின் சிரிப்பு குரல் என்னை நான் நினைத்ததை விட இந்த நாற்காலி தெளிவாகவே நினைவுபடுத்தியிருக்கும். இப்பொழுது அது வெறுமையாக இருக்கிறது. எனினும் வெறுமை என்ற சொல்லுக்கு சற்று மறு அர்த்தம்தான் அதற்கு உள்ளது. காலம், நினைவுகள், பழைய பழக்கங்கள் அங்கே இன்னும் தங்கியிருக்கிறது. நாற்காலியின் மெலிந்த இடத்தில் அவருடைய உடைகளை தொட்டது போல ஓர் உணர்வு இருக்கிறது. அந்த இடம் இன்னும் அவர் விட்டு சென்ற குதூகலத்தை, அவர் கூறிய அந்த பழைய சொற்களை பேசி அவை மறுபடியும் ஒலிக்கிறது போல தோன்றுகிறது. நினைவுகள் வரிசையாக வருகின்றன. காலை எப்பொழுதும் அவர் ஆவி பறக்க ஒரு கப் காஃபியை எடுத்து வருவார். மகனே, சில்லறை கொடு, சிரிப்பாக கேட்பார். நான் பள்ளிக்கு செல்லும் பொழுது என்னிடத்தில் அறிவே சாலையாய் ஆழியாக நட என்று சொல்வார். ஒரு முறை நான் காசர் வேலைக்கு சென்று கொஞ்சம் கூலியாக பணம் கொண்டு வந்தேன். அவர் அதை பார்த்து கொண்டு சும்மாவே நிற்கிறார். என் கைகளிடம் இன்று முதல் சாட்சி வைக்கும் போதில சிரித்து கையில் ஒரு சின்ன வாசனை பாவை கொடுத்து, நான் உன்னை நம்புகிறேன் என்று சொன்னார். இத்தனை சம்பவங்களும் நாற்காலியின் விரல்கள் போல என் நினைவு பக்கங்களில் நெளித்து நிற்கின்றன. அப்பாவின் குரல் சில சமயம் என் மனதில் உள் நுழைந்து வழிகாட்டுகிறது. ஒரு நாள் மாலை நேரம் அவருடன் சின்ன உரையாடல்களை மீண்டும் மீண்டும் நினைவு கூர்கிறேன். நேரம் கஷ்டம் சொன்னாலும் நீ எந்த நேரமும் சுமைகளை மனதில் ஏற்றிக்கொள்ளக்கூடாது. நீ வாழ்வில் சிறிய சிறிய விஷயங்களையும் மதிக்கிறாய் என்றால்தான் வாழ்க்கையில் மலர்ச்சி பெறுவாய். அவர் சொன்ன அந்த வாக்கியங்கள் இப்பொழுது என்னுள் அந்த பழைய வண்ணமாக ஒளிர்கிறது. வெற்றிடத்தில் எனக்குள் ஒரு வித கணிசம் நிறைந்தது. சில நொடி நான் அவரை பற்றி குறைவாமல் நினைத்தால் மாறுபட்ட உணர்வுகள் ஆவதாக உணர்கிறேன். காதல், குறிப்பு, குற்றம் கூட. அவர் இறந்த பிறகு பலமுறை நான் அந்த நாற்காலியில் உட்கார்ந்திருந்தேன். அது என்னை அங்கிருந்து என்னை பூட்டிக் கொள்ளாது என்று நினைத்தேன். ஆனால் ஓர் இரவில் ஒரு மெல்லிய காற்று வீசும் பொழுது அந்த நாற்காலியின் செல்லுலரிப்பில் அவர் சிரிப்பு ஒலிப்பதைப் போல தோன்றியது. அது உண்மையிலேயே குரல் அல்ல.
ஆனால் மனதில் எழும் ஓர் ஓசை. ஒரு பிறந்த நாளில் நான் அவருக்கு எந்த பரிசையும் தரவில்லை. அந்த நாள் நான் செய்த தவறு என் மீது தீவிரமாக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. நான் நினைக்கிறேன், நாற்காலி வெறுமையாக இருக்கும் பொழுதும் அவர் ஆழ்ந்த அன்பை நம்முடன் ஒளியில் போடாமல் விட்டுவிட்டதா என்று. அந்த குறுக்கம் என் மனதை கொதிக்கச் செய்தது. ஆனால் பிறகு நீண்ட நினைவுகள் வந்து என் கரங்களில் மென்மையாக ஒரு காற்றாடியாக வருடிச் சென்றது. அந்த சின்ன சின்ன கதைகளை சொன்னார். அவற்றோடு இருந்த மிகப்பெரிய அன்பு. அந்த அன்புதான் நற்செயல்களை நினைவூட்டியது. நாற்காலி வெறுமையல்ல, அது ஒரு புத்தகமாக இருக்கும். அதில் அவரது வாழ்வு எழுதப்பட்டிருக்கும். ஒரு முறை நான் அவருடைய வேஷ்டியை கண்டேன். அந்த வேஷ்டியில் காலையில் ஒரு பழைய டிக்கடர் அடையாளம். அந்த அடையாளம் நான் ஒரு பரிசுத்தமான ஒரு சிறிய பொருளை கையில் எடுத்து பார்ப்பது போல். அதில் அவர் முந்தைய பேரணி செலுத்திய கைதன் வாசனை இன்னும் முடுக்கமாக உள்ளது. அந்த வாசனை என்னை தாக்கும் பொழுது செருக்கின் அமைதியான ஓசை மாதிரி அவர் குரல் மீண்டும் மீண்டும் ஒலிக்கிறது. முகில் கண்ணே, நேரத்தை மதித்தால்தான் வாழ்வை மதிப்பாய். இதெல்லாம் எல்லாம் வெறுமையாக தோன்றாது. மாறாக அவை ஒரு செய்தியைப் போல என்னை மீண்டும் மீண்டும் நெறிப்படுத்துகின்றன. நான் அவ்வழியே நாற்காலியை அமைத்து கொண்டேன். ஒரு வழியாக சொன்னால் அணிந்து கொண்டேன். முதலில் சில நிமிடம் அளவுக்கு வெறுமையாக இருந்தது. பின்னர் அது எனக்கு ஒரு சொந்த பளிங்கு போல ஆளுமையை கொடுத்தது. நான் நாற்காலியின் முனைப்பை பிடித்து அப்பாவின் குரலை மனதில் குழப்பாமல் சாராம்சமாக மீட்க முயற்சித்தேன். நான் சொன்னேன், அப்பா, நாங்கள் என்றாவது சரி செய்யவில்லை என்றால் மன்னிச்சுக்கிறீங்களா? சப்தமில்லாமல் நான் சிரித்தேன். பதில் இல்லை. ஆனால் வெளிச்சம் படிந்து வந்தது. அப்பாவின் ஆன்மா நாற்காலியின் நடுவில் இல்லை என்றாலும் கூட அந்த வார்த்தைகள் என் தந்தையாக தங்கின. முடிவில் நான் விழுந்து கொண்டே கடைசியாக முதுகை வளைத்து நாற்காலியின் மீது சுமந்து எடுத்தேன். அந்த நேரம் நான் மனதில் கூறினேன், நீ என்னை விட்டு போனாலும் நீ எனக்குள் வாழ்கிறாய். நான் நீங்க இல்லாத இடத்தை நிரப்ப மாட்டேன். அது எப்பொழுதும் உங்கள் நினைவுகளால் நிரம்பும். நாற்காலி வெறுமை அல்ல, அது அப்பாவின் அங்கீகாரம். நான் ஒரு நொடிக்கு நாற்காலியில் இருந்து எழுந்து ஜன்னல் வழியே பனித்துளிகளை பார்த்தேன். ஒரு மழை போல நினைவுகளை என் உள்ளத்தில் மென்மையாக பெருகின. முடிவில் நாற்காலி வெறுமையாக இருந்தாலும் அது உண்மையின் காலத்தின் வெறுமையை நிரப்பித் தரும் ஒரு வாழ்ந்த நினைவகமாகவே மாறிவிட்டது. சிலர் நம்மை விட்டு போய்விட்டாலும் கூட அவர்களின் இடம் வாழ்க்கையில் ஒருபோதும் காலியாக இருக்காது. அவர்களின் வார்த்தைகள், பழக்கங்கள், அன்பு எல்லாவற்றுக்குமே அந்த நாற்காலியில் எப்போதும் உலா வரும்.